Film to நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். கொரோனா டைமில் வந்து டூ டி நிறுவனம் தயாரித்த பல படங்களை வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் டைரெக்டாக சூர்யா அவர்கள் வெளியிட்டார். உங்களுக்கே தெரியும். உடன்பிறப்பு, சூரரை போற்று, இன்னும் சொல்லப்போனால் பல படங்களை அவர் வெளியிட்டார். அப்பயே வந்து திரையுலகத்தினுடைய தமிழ்நாட்டில் தமிழ்நாடு திரையுலக உரிமையாளர் சங்கத்தை சேர்ந்தவர்களாம் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை திரு சூர்யா அவர்களுக்கு முன்வைத்தார்கள். நாங்கள் சூர்யா படத்தை இனிமேல் வந்து கொரோனா முடிஞ்சோன்னு ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வழக்கம் போல் ரிலீஸ் பண்ணாங்க, ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ எப்படி வந்து கொரோனா டைமில் டூ டி நிறுவனத்துக்கு வந்து சூர்யா மேல் வந்து திரையுலக திரையுலக உரிமையாளர் சங்கத்தின் சேர்ந்தவர்களெல்லாம் ஒரு கண்டனத்தை வைத்தார்களோ, அதே மாதிரி இப்போ வந்து சூர்யாவினுடைய நெருங்கிய உறவினராக இருக்கக்கூடிய ஸ்டுடியோ கிரீனோட ஞானவேல் ராஜா மேலும் ஒரு கண்டன குலத்தை முன் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு போனீங்கன்னா, இது இது நாள் வரையும் ஞானவேல் ராஜா மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக கண்டிப்பாக இருந்திருப்பார். ஏன்னா பொது வழியில் ஞானவேல் ராஜா தான் நான் வந்ததுக்கு, நான் வந்து இப்போ இன்றைக்கு வந்து ஒரு வறுமை கோட்டின் கீழ் வந்ததுக்கும், இன்றைக்கி நான் வந்து மிகவும் கஷ்டப்படுறதுக்கும், இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த சினிமாவில் வந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னா திரு ஞானவேல் ராஜா தான். அவர் தான் என்னை ஏமாற்றிட்டார் பருத்தி வீரன் படத்துலன்னு சொல்லிட்டு திரு அமீர் அவர்கள் வந்து பொது வழியில் பேட்டி கொடுக்குறப்ப தான் இந்த பிரச்சனை மிக பூதாகரமாக வெடித்தது. இந்த பூதாகரமாக வெடிச்சிட்டு இருக்கப்ப ஞானவேல் ராஜா கரெக்டாக மும்பை சென்று அஜய் தேவனை வைத்து ஒரு இந்தி படம் எடுக்கிறாரு. அந்த இந்தி படம் போயிட்டே இருக்கப்ப தான் அவருடைய அமீருடைய பார்ட்னர்னு சொல்லுகிற ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்தலில் வந்து கைது செய்யப்படுகிறார். இப்போ வந்து போதை தடுப்பு மையத்தை சேர்ந்த போதை தடுப்பு தடுப்பு போலீஸாருக்கு வந்து இன்றைக்கு என்சிபி வந்து நம்ம அமீர் அவர்களை வந்து விசாரணை வைத்து கொண்டு வந்து ஃபஸ்ட்டு வாட்டி விசாரித்து அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது வாட்டி ஆஜராக சொல்லி சொல்லியிருக்காங்க, டைம் கேட்டிருக்காரு. இது வந்து இப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து அமீர் அவர்கள் இடியாப்ப சிக்கல் இருந்ததை பார்த்து ஞானவேல் ராஜா மகிழ்காரா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை முன் வச்சோம்னா அதோடைய பதில் இது கிடையாது. நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இவர் வந்து மும்பையில் போய் படம் எடுக்கிறதுக்கும், மும்பையில் படம் எடுத்துகிட்டே இருக்கப்ப இந்த இந்த ஜாஃபர் சாதிக் பிரச்சனை வர்றதுக்கும் அமீர் இதில் போய் ஆஜராகிறதுக்கும் ஒரு கணக்கு நீங்களே போட்டுக்கோங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, எப்படி ஞானவேல் ராஜா சூர்யா அவர்களுக்கு வந்து தியேட்டர் அதிபர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை கொரோனா டைமில் வச்சாங்களோ, அதே மாதிரி ஞானவேல் ராஜாவுக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தமிழ்நாடு திரையரங்க தியேட்டர் உரிமையாளர் சங்கத்தின் சேர்ந்த நிர்வாகிகள் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அவர் வந்து ரெபல்னு ஒரு படம் எடுத்தார் ஜிவி பிரகாஷை வச்சு. ஒரு படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது நீங்கள் வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ண பிறகு கிட்டத்தட்ட நான்கு வாரங்கள் அந்த படத்தை வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் கொடுக்கக்கூடாது அப்படின்றது ஒரு காமனான ரூல் இருக்குது. ஆனால் திரு ஞானவேல் ராஜாவுடைய ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆன பத்து நாள்லேயே ஓடிடி பிளாட்ஃபார்மில் கொடுத்துட்டாங்க. எல்லா மொழியிலையும் ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரெபல் படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தமிழ்நாடு தியேட்டர் உரிமையாளர் சங்கத்தின்னு சொல்லி வச்சுட்டு அவங்க இன்னொன்றும் ஒரு இதை வச்சுருக்காங்க.
ஒரு படத்தை வந்து நாலு வாரம் கிடையாது, இனிமேல் நாங்கள் சொல்கிறோம், இனிமேல் ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா எட்டு வாரங்கள் தேட்டரில் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் போகணும் அப்படின்றது நாங்கள் எங்கள் செயற்குழுவை கூப்பிட்டு நாங்கள் தீர்மானம் நிறைவேற்ற போகிறோம்னு சொல்லி அவங்க கண்டனத்தை முன் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிற ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜாவுடைய படம், விக்ரம் நடிக்கிற ஒரு படத்தை உங்களுக்கே தெரியும், தங்கலான் படம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து இவர் நம்ம பா ரஞ்சித்தை பற்றி எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா வைத்து சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷனில் கங்குவா எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெண்டுமே ரொம்ப நாள் படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. பெரிய பொருள் செலவு, அது எவ்வளோ பெரிய பொருள் செலவே சொல்ல முடியல, அந்தளவு ஒரு பெரிய பொருள் செலவு இரண்டு படங்கள் எடுத்திருந்தாலும் இந்த படத்தினுடைய வியாபாரம் தேட்டர் ரிலீஸ் வந்தால் தான் பண்ண முடியும். இந்த படத்தினுடைய வியாபாரம் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் ஓடிடி ப்ளோடு எஃப்எம்எஸ்ஓ இல்லை மற்றதில் பண்ண முடியும். ஆனால் தேட்டர் ரிலீஸை தான் இந்த படம் நம்பிட்டு இருக்க நேரத்தில் இந்த ரெபல் படத்தின் மூலம் ரிபல் படத்தின் மூலம் பத்து நாள்லேயே இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் தே தேட்டர்லேருந்து எடுத்துகிட்டு ஓடிடி பிளாட்ஃபார்ம் போட்டு தேட்டரை காலியாக்குறதுனால இந்த கங்குவா படத்தையும் இந்த தங்கலான் படத்தையும் நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டுடியோ ஞானவேல் ராஜா தயாரிக்கிறாரு, அதை நாங்கள் எங்கள் தேட்டரில் நாங்கள் வெளியிட மாட்டோம் அப்படின்னு ஒரு கண்டன குரலை தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்கம் நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்கிறதா வலைதளத்தில் பேசப்படுகிறது. அப்போ விக்ரமனுடைய தங்கலான் படமாட்டும் சூர்யாவுடைய கங்குவா படமும் தியேட்டர் ரிலீஸ் ஆகிறதுக்கு எப்படி சூர்யா கண்ட்ரிக்கு டூ டி நிறுவனத்திற்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை அவங்க எழுப்பினார்களோ, இப்போ ஞானவேல் ராஜா மூலம் இந்த இரண்டு பெரிய ஹீரோக்களின் படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதான்றது இன்றைக்கு புரியாத ஒரு புதிராக இருக்கிறது. அப்போ இந்த நாலு வாரத்தை ஏன் எட்டு வாரம் மாற்றுறாங்கன்னா, மினிமம் ஒரு படம் ஒரு எட்டு வாரம் ஓடினா தாங்க அடுத்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் கொடுக்க முடியும். ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணி நீங்கள் பத்தே நாளில் ஓடிடி பிளாட்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு அவர்களுடைய நியாயமான கோரிக்கை திரு ஞானவேல் ராஜா கையில் விழுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு விக்ரம் நடித்த தங்கலான் படமாகட்டும், க சூர்யா நடித்த கங்குவா படமாகட்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது தேட்டருக்கு அதில் ரிலீஸ் ஆகிறது டவுட்டு தான் அப்படின்னு சொல்லி பொது வழியிலே மட்டுமல்லாமல் வலைதளத்திலும் சொல்லப்படுகிறது. இது எந்த அளவு உண்மைன்றது அந்த படம் ரிலீஸ் அப்போ தான் நமக்கு தெரியும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.